மத்தியானம் சமைக்கலான்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க. நான் அறுவடை பண்ண காய்கறிகள்லாம் காலி ஆயிடுச்சு. சரி, மாடி தோட்டத்துக்கு போய் தண்ணி ஊத்தும் போது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப நேரம் சுத்தி சுத்தி நடந்துட்டே இருந்தேன், வாக்கிங் போயிட்டே இருந்தேன். அப்பதான் அந்த சேப்பங்கிழங்கு தொட்டியை பார்த்தேன். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அறுவடைக்கு தயாராயிடுச்சு அப்படின்னு கொட்டி பார்த்தா ஒரே எறும்புங்க. ஒரு தொட்டியில வந்து சேப்பங்கிழங்கு எறும்பெல்லாம் சாப்பிட்டு மக்கியே போயிடுச்சு. இன்னொரு தொட்டில இருந்து நான் அறுவடை பண்ணதுதான் நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க. தொட்டில இருந்து கொட்டும் போதே எங்க எங்கன்னு சொல்லிட்டு கை கால்ல எல்லாம் ஏறி கடிக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன பண்றது, இருந்தாலும் அறுவடை பண்ணுமே நான் அறுவடை பண்ணிட்டு தண்ணியை ஊத்திட்டேன். இந்த மாதிரி தண்ணியை ஊத்துனா என்ன நடக்கும்னா கொஞ்ச நேரத்துல அந்த எறும்பெல்லாம் இல்லாம போயிடும். எனக்கு தெரியாதுங்க அது பக்கத்து தொட்டில ஏறிச்சா இல்ல செத்து போயிடுமான்னு. சரி, வேற என்ன அறுவடை பண்ணலாம்னு பார்த்தப்போ நிறைய புதினாக்கள் இருந்தது. நம்ம தான் பிரியாணி சமைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதினாக்கள்லாம் நான் அறுவடை பண்ணேன். அதுக்கப்புறமா மலபார் ஸ்பினாச் அந்த கீரையோட விதைகள் எல்லா இடத்துலயும் பரவி நிறைய வளர்ந்துருந்ததுங்க. அது கூட முளைக்கீரையும் நான் அறுவடை பண்ணேன். இன்னும் கொஞ்ச நேரம் சுத்தி சுத்தி பார்த்தப்போ ஃப்ரெஷ்ஷா முருங்கைக்கீரைகள் இருந்தது. சரி, இந்த பல விதமான மூன்று விதமான கீரைகளை வச்சு நம்ம ஏதாவது ரெண்டு மூணு நாள் ஓட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா அறுவடையை முடிச்சுட்டு நான் கீழே வந்துட்டேங்க. Happy gardening.